Hello guys, welcome to வலைத்தள வைரல்கள். இப்போது சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கக்கூடிய வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாய் பண்ண விஷயந்தாங்க. எப்படி ஒரு தாயால் இப்படிலாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பலராலையும் வந்து ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கியிருக்கு இந்த வீடியோ. அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த டவுட்டுமே கிடையாது. இப்போ இருக்கிற எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோனில் பயங்கர அடிக்டடாக இருக்காங்க. பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே பயங்கர அடிக்டடாக இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஸ்மார்ட் ஃபோனில் தான் எல்லாமே இருக்கே. நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் அனைத்துமே வந்துட்டு ஸ்மார்ட் ஃபோனில் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம வைரல் ஆகணும்னா கூட ஸ்மார்ட் ஃபோன் இருந்தாலே போதும். அதில் இருக்கிற கேமரா வச்சு ஒரு வீடியோ போட்டாலும் நம்ம வைரல் ஆகிடுவோம் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வந்துட்டு எல்லாருக்குமே எனக்கு ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயம். பட் அது மூலியமாக இந்த தாய் வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து தவற விட்டுட்டாங்க. அதுதான் இப்போ சமூக வலைத்தளங்களை நான் முன்னாடி சொன்ன மாதிரி வைரல் ஆகிட்டு இருக்கு. எக்ஸ் தளத்தில் தான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோவில் ஒரு தாய் இருக்காங்க அண்ட் பக்கத்தில் ஒரு குழந்தை இருக்குது. அவங்க வீட்டில் இருக்குது. குழந்தை என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா தவழ்ந்துட்டு விளாண்டுட்டு இருக்கு. தாய் வந்துட்டு ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது அப்படியே கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆக ஆக தாய் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வெஜிடபிள்ஸ் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ காய்கறிகளை வந்து எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணுறாங்க. எதுக்கு கட் பண்ணுவாங்கன்னா, டெஃபினட்டாக வந்து சமைக்கிறதுக்கு தான், ஓகேங்களா? ஸோ அதை வந்து ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வைக்கிறாங்க. அந்த பாக்ஸ் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிற பாக்ஸ் மாதிரி தெரியுது, ஒரு மாதிரி ஒயிட் கலர் பாக்ஸு. இவங்க வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து ஃபோன் பேசிட்டே தான் கட் பண்ணுறாங்க. குழந்தை ஒரு பக்கம் விளாண்டுட்டு இருக்கு. சரி, கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ என்னடா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கட் பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணணும், அது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிற பாக்ஸ் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த பாக்ஸை தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே தானே வைக்கணும். ஆனால் இவங்க அதை தான் பண்ணலை. இவங்க அப்பயும் ஃபோன் பேசிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. ஃபோன் பேசிட்டே பார்த்தீங்கன்னா அந்த மோகத்தில் வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பாக்ஸை கவனிக்காம ஃபோன் பேசிட்டே குழந்தையை தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டாங்க. அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஷாக் ஆகி போயிடுச்சு. எப்படிடா அது ஃபோன் மோகத்தில் வந்து குழந்தைய வந்து தவற விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குழந்தைய உள்ளே வச்சுட்டு கதவை சாத்திட்டு மறுபடியும் வந்துட்டு ஃபோன் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பாக்ஸ் அவங்க கண்டுக்கவே கிடையாது. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு சுற்றி முற்றி பார்க்குறாரு, குழந்தைய காணுமேன்னு சொல்லிட்டு. இவங்களும் வந்து ஃபோன் மோகத்தில் சுத்தமாகவே குழந்தைய பற்றி மறந்துட்டாங்க. ரெண்டு பேரும் தேடுறாங்க, எங்கே போச்சு எங்கே போச்சு எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த ஹஸ்பண்டுக்கு வந்து ஏதோ ஒரு சவுண்ட் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து வருது. ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா உள்ளே அந்த குழந்தை குழந்தைய வந்து வெளியில் எடுத்ததுக்கப்புறம் சும்மா கண்ணா பின்னான்னு வந்து அந்த ஒய்ஃப் வந்து திட்டுறாரு. அத்தோட முடியுதுங்க. அது மட்டும் இல்லை, கடைசியில் என்ன காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸ்மார்ட் ஃபோன் is dangerous, அதாவது அதோட அடிக்ஷன் வந்து ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலி ஒரு விழிப்புணர்வு வீடியோ. ஆனால் இது பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் உண்மையிலேயே ரொம்பவே பயமாக தான் இருக்கும். ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு ஸ்மார்ட் ஃபோன் மோகத்தில் வந்துட்டு அதில் இருக்கிற வீடியோஸ், ரீல்ஸ் அது இதுன்னு பார்த்துட்டு மற்ற விஷயங்களை அப்படி கோட்டை விட்டால் நம்மளுக்கு தான் வந்து அது ஆபத்தாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக தான் வந்து போட்டிருக்காங்க. இதுதான் இப்போ சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. இதோட கமெண்ட்ஸ் வந்து ஒரு சிலது நல்லது வந்தாலும் ஒரு சில பேர் வந்து அதுக்கு என்ன கருத்து சொல்கிறாங்கன்னே புரிஞ்சுக்காம வந்துட்டு, பா பயங்கரமாக நடிச்சிருக்காங்கப்பா, இவங்களுக்குலாம் ஆஸ்காரே கொடுக்கணும், முக்கியமாக அந்த குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய சொல்கிறாங்க. அண்ட் மோரோவர் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ரொம்ப ஸ்கிரிப்டடாக இருக்கே, பார்த்தாலே தெரிஞ்சிருதே அப்படின்னு சொல்லிட்டு.
டேய், நம்ம கதைக்கு ஏத்த ஹீரோ மாதிரில.
ஒரு விஷயம் ஒன்று போடுறாங்கன்னா அதில் இருக்கிற கருத்து என்னென்னு புரிஞ்சுக்கிறத விட்டுட்டு தேவையில்லாமல் இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க. பட் நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸ்மார்ட் ஃபோன் வந்து இன்றைக்கி அத்தியாவசிய தேவை தான். பட் அதுவே நம்ம வாழ்க்கை அப்படின்னு நம்ம வந்து தீர்மானிச்சிடக்கூடாது. அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் வர மாதிரி நீங்கள் ஏதாவது ஏடா கூடம் பண்ணி அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து ஆபத்தில் வந்து முடியும். அதை நீங்கள் தவிர்க்கணும்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அடிக்ட் ஆகிடாதீங்க. ஏன்னா அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.